அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கும் இணையத்திற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுடைய அளப்பெரும் கருணையினால் நாள்தோறும் சில நல்ல விஷயங்களை அறிந்து வருகின்றோம். அந்த அடிப்படையிலே ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் விதாவில் உலகத்தில் வாழ்கிற அனைத்து மக்களுக்கும் செய்த இருபது உபதேசங்களிலே கடந்த சில தினங்களிலே எட்டு உபதேசத்தை அறிந்திருக்கின்றோம். மீதி உள்ள பன்னிரண்டு உபதேசங்களையும் இப்போது நான் உங்களுக்கு சுருக்கமாக சொல்ல இருக்கிறேன். அதற்கு காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு உபதேசத்தையும் ஒரு நாளைக்கு சொல்ல முடியும். ஏற்கனவே பயானிலே கூட முதலில் நான் சொல்லியிருந்தேன். அவ்வாறு சொல்வதற்கு இடையிலே ஒரு தடங்கள் இருக்கிறது என்பதாக. அது என்னவென்றால், நாளைக்கு வெள்ளிக்கிழமை இன்ஷா அல்லாஹ் சூரத்து கஹ்ஃப் ஓதுவோம். இந்த பயானை வீடியோவாக பதிவு செய்து சமூக வலைதளங்களிலே வெளியிடக்கூடியவர் நமது பள்ளியுடைய துணை இமாம் அவர்கள் தான். அவர் சேனல்ல தான் அவர் ரெக்கார்டிங் பண்ணி வெளியிடுறார். அவர் சனிக்கிழமை காலையில் இன்ஷா அல்லாஹ் அவர் சொந்த ஊரான பீகாருக்கு போறார். போயிட்டு அவர் வர்றதுக்கு ஒரு மாதம் ஆகும். அதனால வந்து இந்த செய்திகளை நான் இடையில விட முடியாததற்காக வேண்டி அந்த செய்திகளை மொத்தமாக நான் பன்னிரெண்டு செய்து அதை முடித்து விடுவோம். அதுக்கு பிறகு நம்ம எப்போதும் மாதிரி பயான்கள் நடைபெறும். அதை நம்ம ஆடியோவாக ரெக்கார்டிங் செய்து சமூக வலைதளங்களில் பதிவு பண்ண முடிஞ்சால் பதிவு பண்ணுவோம். ஏன்னா ஒரு மாதம் கழித்து இன்ஷா அல்லாஹ் அதை பதிவிடலாம். ஆனால் இன்ஷா அல்லாஹ் டெய்லி பயான் நடக்கும் இன்ஷா அல்லாஹ். அதனால அந்த பன்னெண்டு செய்தியை நம்ம சொல்லிட்டோம்னா இந்த ம யூடியூப் சேனலில் வந்து பார்க்கக்கூடிய மக்களுக்கு இடையில வந்து நின்று போயிட முடியாது. அதனால அந்த பன்னிரெண்டையும் நான் உங்களுக்கு இப்போதே நான் சொல்லிவிடுகின்றேன் இன்ஷா அல்லாஹ். ஆனால் தினந்தோறும் இப்போது பயான் நடக்கும் இன்ஷா அல்லாஹ். சரி, ஒன்பதாவது செய்தியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்கன்னா, அறிஞர் ஒரு மக்கள் எழுதுறாங்க, இன்ன அக்கிரமக்கும் இந்தல்லாஹி அத்காக்கும், உங்களிலே நிச்சயமாக உங்களிலே கண்ணியமானவர் யார் என்றால் உங்களிலே யார் அதிகம் இரையச்சமுடையவராக இருக்கிறாரோ அவர்தான் கண்ணியமானவர்களாக பெருமானார் சொன்னாங்க. பெருமானார் எப்படி சொன்னாங்க? முதல்ல வந்து அந்த அறிஞர்களை வந்து ஒரு தலைப்பு சொல்றாங்க, எதை பத்தி ரசூல்லா சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஹதீஸ் எழுதுறாங்க. அதுல பெருமானார் எப்படி சொன்னாங்கன்னா, யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே, அலா அறிந்து கொள்ளுங்கள், இன்ன ரப்பக்கும் வாஹித், நிச்சயமாக உங்கள் இறைவன் ஒருவன், வ இன்ன அபாக்கும் வாஹித், உங்களுடைய தந்தையும் ஒருவர், அலா அறிந்து கொள்ளுங்கள், லா ஃபதுல லி அரபியின் அலா அஜமியின், அஜமியை விட, அஜமினா அரபி அல்லாதவர், அஜமியை விட அரபி சிறந்தவர் அல்ல. வலாலி அஜமியின் அலா அரபியின், அரபியை விட அஜமி சிறந்தவர் அல்ல. வலா அஹ்மர அலா அஸ்வத், கருப்பாக இருக்கக்கூடியவரை விட சிவப்பாக இருக்கக்கூடியவர் சிறந்தவரும் அல்ல. வலா அஸ்வத அலா அஹ்மர், சிவப்பாக இருக்கக்கூடியவரை விட கருப்பரும் சிறந்தவர் அல்ல. இல்லா பித்தக்வா, இறையச்சத்தை கொண்டே தவிர என்பதாக பெருமானார் சொன்னார். அப்ப மனிதர்கள் இன ரீதியாகவோ மொழி ரீதியாகவோ நிற நிறத்தின் ரீதியாகவோ சிறந்தவர்கள் அல்ல. அவருக்கு மத்தியில் ஏற்றத்தாழ்வு அல்ல. யாரிடத்தில் எந்த அளவுக்கு இரையச்சம் இருக்கிறதோ அவர்களே சிறந்தவர் என்பதாக பெருமானார் சொன்னார்கள். இந்த கொள்கையினால் ஈர்க்கப்பட்டுத்தான் ஏராளமான கருப்பர்கள் ஈமானை ஏற்றுக்கொண்டதாக நாம் வரலாற்றிலே காணுகிறோம். இது ஒன்பதாவது செய்தி. பத்தாவதாக பெருமானார் சொன்னாங்க, மூமின் தான் யார், முஸ்லீம் தான் யாரு, முஜாஹித்னா யாரு, முஹாஜிர்னா யார் தான் பெருமானார் சொன்னாங்க. அலா அஹபிர் அலா அறிந்து கொள்ளுங்கள், முஹபிருக்கும் பில் மோமின், மூமின் என்றால் யார் என்று உங்களுக்கு அறிந்து அறி அறிவிக்கின்றேன், நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். மூமின் தான் யாருன்னு சொல்றேன், நீங்க தெரிஞ்சு கொள்ளுங்கள் பெருமானார் சொன்னாங்க. சொல்லிவிட்டு சொன்னாங்க, மன் அமினஹு நாஸ் வலா அம்வாலிஹிம் வ அன்ஃபுஸிஹிம், யாரை விட்டும் மற்ற மக்கள் தன்னுடைய பொருளாலும் உயிராலும் அச்சமற்றவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள்தான் மூமின்களாக சொன்னார்கள். இவரை விட்டு மற்ற மக்கள் என்ன செய்ய, எல்லா மக்களும் மூமின்கள் என்பது மட்டுமல்ல, எல்லா மக்களும் என்ன செய்யறாங்க, தன்னுடைய பொருளாலும் உயிராலும் பாதுகாப்பாக இருக்காங்கன்னா அவர்தான் மூமின். அப்படின்னா என்ன அர்த்தம்? பாதுகாப்பு கொடுக்க பெருமானா சொன்னாங்க. முஸ்லீம் தான் யார்? பெருமானா சொன்னாங்க, மன் சலிமன் நாசு மின் லிசானிஹி வைதிஹி, இவருடைய கரத்தை விட்டும் இவருடைய கரத்திலிருந்தும் நாவிலிருந்தும் மற்ற மக்கள் சலாமத் பெற்றிருந்தால், ஈடேற்றம் பெற்றிருந்தால், அதாவது இவர் கையாலையும் என்ன செய்ய துன்பம் கொடுக்க மாட்டார், நாவாலை துன்பம் கொடுக்க மாட்டார். நாவால வந்து நேரடியாக பேசியோ அல்லது அவருக்கு பின்னால் வந்து அவரை பற்றி குறை பேசி அவர் செய்யாத செய்ததாக இட்டு கட்டி பழி சுமத்தி அபத்தமாக பேசி பிறருடைய மனசை வந்து காயப்படுத்துறது, இதெல்லாம் இல்லாதவன் தான் முஸ்லீம் தான். அப்படிலாம் பார்க்க போனா நிறைய பேர் மூமினா இருக்க முடியாது, முஸ்லீமா இருக்க முடியாது. அதெல்லாம் பாதுகாக்கணும். முஜாஹித்னா யார்? பெருமானா சொல்லுவாங்க, மன் ஜாஹத நஃப்ஸஹு ஃபீ தாஅத்தில்லா, அல்லாஹ்வுடைய பாதையில போருக்கு போறது மட்டும் முஜாஹித் இல்லை. யார் தன்னுடைய நஃப்ஸை அல்லாஹ்வுடைய வழிபாட்டிலே அல்லாஹ்வுடைய வழிபாட்டிலே அல்லாஹ்வுக்கு வழிபடுவதிலே என்ன செய்கிறார், ஜிஹாது செய்கின்றாரோ போராடுகின்றாரோ அவரை முஜாஹித் தான். ஏன்னா இறை வணக்கத்தை மனதோடு போராடினால் தான் செய்ய முடியும். மனசோட போராடாமையில எந்த வணக்கத்தை செய்ய முடியாது. ஏண்டா எந்த வணக்கத்தை செய்வதற்கு நம்முடைய மனசு இடம் கொடுக்காது. நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, பதில் தொழுகிற பதில் தொழுகைக்கு வர்றோம், மனசோட போராடிதான் எதிர்த்து வர முடியும். இப்ப நம்ம தூக்கம் வராம எதிர்த்து வர்றோம், எல்லாத்துக்கும் தூக்கம் வரத்தான் செய்யும். அப்ப முஜாஹித்னா யாருன்னா யார் தன்னுடைய நஃப்ஸை தன்னுடைய ஆத்மாவை இறை வணக்கத்திலே போராடுகின்றாரோ, போராடி அதை என்ன செய்கிறாரோ, செய்ய வைக்கின்றாரோ அவர் முஜாஹித். முஹாஜிர்னா யார்? முஹாஜிருங்கிறவங்க வந்து என்ன செய்யறாங்க, ஒரு ஊரை விட்டு, தன்னுடைய சொந்த ஊரை விட்டு ஈமானுக்காக வெளியே போறவங்க மட்டும் முஹாஜிர் அல்ல. இவர் முஹாஜிர் தான், ஆனா அவர் மட்டும் முஹாஜிர் அல்ல. அந்த ஹிஜ்ரத்து கூட ஃபத்தஹே மக்காவோடு முடிந்து விட்டதுன்னு பெருமானார் சொல்லுவாங்க. முஹாஜிர் எல்லாம் இப்போது கிடையாது, அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு அந்தந்த ஊர்களிலே அவர்கள் இருக்கிறார்கள். என்ன அப்ப முஹாஜிர்னா யார்? பெருமானார் சொல்லுவாங்க, மன் ஹஜர ஹத்தாயா வ துனூப், யார் வந்துகிட்டு பாவங்களையும் தவறுகளையும் வெறுக்கின்றவர் அவர் முஹாஜிர் அப்படின்னு சொன்னாங்க. இது எத்தனாவது செய்தி? பத்தாவது செய்தி. பதினோராவது செய்தியாக பெருமானார் சொன்னாங்க, ஈமான் உடையவரால் சொர்க்கம் செல்ல முடியுமாக சொன்னார்கள். லா எதுகுல் ஜன்னா இல்லா மூமின், மூமினை தவிர சொர்க்கம் செல்ல முடியாது, மூமினை தவிர யாரும் சொர்க்கத்தில் நுழைய முடியாததாக பெருமானார் சொன்னாங்க. அதனால என்னைக்குமே நம்முடைய வாழ்க்கையிலே ஈமானை விட்டு விடக்கூடாது, ஈமானிலே உறுதியோடு இருக்க வேண்டும். என்று சொன்னால் ஈமான் இருக்கக்கூடிய மனிதன் என்றாவது ஒரு நாள் சொர்க்கம் சென்று விடுவான். அதனால நம் நாம் ஈமானோடு இருக்க வேண்டும். அல்லாஹ் அதிகமா துவா செய்யணும். ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத ஹதைத்தனா, யா அல்லாஹ் நாங்கள் ஈமானிலே இருக்கின்றோம், எந்த காலத்திலுமே இந்த ஈமானுக்கு பிறகு ஈமானை விட்டும் நாங்கள் விலகி விடக்கூடாது, சருகி விடக்கூடாது நம்ம அல்லாஹ் துவா செய்யணும். ஏன்னா உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், எத்தனையோ மக்கள் ஈமானுடைய மக்கள் ஈமானை விட்டு வெளியே போற மக்கள்லாம் இருக்காங்க. என்றைக்கும் ஈமானை விட்டு விடக்கூடாது. நம்முடைய பிள்ளைகளுக்கும் அந்த ஈமானை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். வாழ்க்கையில் எந்த நிலையிலும் ஈமானை விட்டு விடக்கூடாது என்பதாக. ஏன்னு சொன்னால் இன்னைக்கு அதை சொல்லக்கூடிய கட்டத்திலே இருக்கின்றோம். அந்தந்த பருவ பருவ வயதிலே ஈமானுக்கு வெளியிலே செல்லக்கூடிய பிள்ளைகளும் ஆகி போனார்கள். ஈமானை விட்டு வெளியே போயிடுறாங்க. என்ன செய்யறாங்க? ஏதாவது ஒரு காதல் அப்படிங்கிற பேரை வந்து ஈமானை விட்டு வெளியே போற மக்கள் ஆகி போனாங்க. அல்லது எம்மதமும் சம்மதம் என்ற நிலைக்கு வந்து படித்தவர் வருகிறார்கள். சில பேர் என்ன செய்யறாங்க, மாற்று மதத்தை சார்ந்தவரை காதலிக்கிறாங்க. அவங்க பேசும்போதே இப்படி ஒரு ஒப்பந்தம் பண்ணிடுறாங்க, பாரு நீ ஏன் என் மதத்துக்கு வரணும்னு வற்புறுத்தக்கூடாது, நான் உன் மதத்துக்கு வரணும்னு வற்புறுத்த மாட்டேன். இதெல்லாம் இருக்கத்தான் செய்கின்றது. ரெண்டு பேர் ரெண்டு மதத்துல ரெண்டு பேரும் கணவன் மனைவியாக வாழ்வோம் என்பதாக வாழக்கூடிய மக்களும் இருக்கிறார்கள். அது மார்க்கப்படி செல்லாது, மார்க்கப்படி செல்லாது. அது காலம் முழுவதும் விபச்சாரம் தான். அப்படி வாழத்தான் செய்கிறார்கள். இது விரிவாக சொல்றதுக்கு சங்கட்டமும் கூட, நிலைமையை படித்தான் ஆகி போனது. ரொம்ப படித்தவர்கள் இதையெல்லாம் ஒரு பெருசாவே நினைக்கிறது இல்லை. அல்லது என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டா, என்ன இப்போ இப்ப என்ன செய்யறது, இதுக்காக நம்ம விட முடியாதுல்ல, ரெண்டு பேருக்கு வந்துகிட்டு நாங்க ரெண்டு பேருக்கு மத்தியில எல்லாமே ஒத்துமையா இருக்குது, எங்களுக்கு வந்து என்ன செய்யறாங்க, எல்லாமே ஒத்துமையா இருக்கு, நல்ல பிள்ளையா இருக்கு, நாங்க என்ன செய்ய முடியும் என்பதாக எல்லாம் பேசுகிறார்கள். அல்ல, நான் இதை விரிவாக சொன்னாலும் கூட சங்கடமாகத்தான் இருக்கிறது. சில நேரத்திலே சத்தியத்தை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு மருத்துவரை பார்ப்பதற்கு நாங்கள் சென்றோம், முஸ்லீம் மருத்துவரை பார்ப்பதற்கு நாங்கள் சென்றோம். பக்கத்துல பார்த்தீங்கன்னா என்ன செய்யறாங்க அப்படின்னா, வந்துட்டு அந்த அந்த லேடி டாக்டர் வந்துட்டு இந்து. நான் போய் பார்த்துட்டு வந்ததுக்கு பிறகு எனக்கு அறிமுகம் செய்த எனக்கு வந்து ஒருத்தர் சொன்னார், இந்த டாக்டர் போய் பாருங்க, இந்த விஷயத்துக்கு சரியா வரும் என்பதாக. போய் பார்த்துட்டு வந்த பிறகு சொன்னாங்க, பார்த்தேங்க. கடைசியில வந்துட்டு இப்ப அவங்க வீட்டுல பாக்குறாரு. அந்த வீட்டுல வந்துட்டு இவர் இருக்காங்க. பக்கத்துல வந்து ஒரு லேடி டாக்டர் வந்து இவங்க பாக்குறாங்க. உங்க பெண்களுக்கு பார்ப்பாங்க தெரியுது. அப்ப அவர் சொல்ற ரெண்டு பேரும் கணவன் மனைவியா வர்றாங்க என்பதாக.
அது அல்ல, நம்முடைய பிள்ளைகளுக்கு இளைய தலைமுறைக்கு நாம் சொல்லிக் கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம் என்று சொன்னால், நபிமார்களுடைய பிள்ளைகளுக்கு செய்த உபதேசம், இன்னல்லாஹ் அஸ்தஃபா லக்குமுத்தீன் ஃபலா தமூத்துன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். அல்லாஹ் தஆலா உங்களை இந்த இஸ்லாமிய மார்க்கத்திலே உங்களை பிறக்க வைத்திருக்கிறான். இது அல்லாஹ்வுடைய பெரும் பாக்கியம், பெரும் பேறு. எந்த காலத்திலுமே ஈமானை விட்டு இஸ்லாத்தை விட்டு வெளியேறக்கூடாது என்பதாக அந்த பிள்ளைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். இது எத்தனாவது விஷயம்? பதினோராவது விஷயம். பன்னிரெண்டாவது விஷயம் என்னவென்று சொன்னால், வாழ்க்கையிலே எப்போதுமே அல்லாஹ்வுடைய வேதத்தையும் ரசூலுடைய சுன்னத்தையும் கடைபிடிக்கக்கூடிய மக்கள் ஒருபோதும் வழி தவற மாட்டார்கள், ஒருபோதும் வழி தவற மாட்டார்கள். பெருமானார் சொன்னாங்க, தரத்து ஃபீக்கும் அம்ரைன் லன் தலில்லு மா தமஸ்தக்தும் பிஹிமா கிதாபுல்லாஹ் வ சுன்னத ரசூலுல்லாஹ். சொன்னார், உங்களிடத்திலே நான் இரண்டு விஷயத்தை விட்டு செல்கிறேன். நான் இந்த உலகத்தை விட்டு போயிட்டேங்கிறக்காக வேண்டி எல்லாமே வந்து முடிந்து விடாது, மார்க்கம் முடிந்து விடாது. அதெல்லாம் வந்து பெருமானார் வந்து என்ன செய்யறாங்க, போர்ல ஷஹீதான நேரத்துல என்ன செய்யறாங்க, சஹாபாக்கள் நிலை தடுமாறி போன நேரத்துல அல்லாஹ் தஆலா ஆசை ஆயத்தை இறக்கி வச்சான். வமா முஹம்மது இல்லா ரசூல், பெருமானார் அல்லாஹ்வுடைய தூதர் தான். கத்ஹலத் மின் கப்லிஹி ருசுல், இதுக்கு முன்னால் எத்தனை நபிமார்கள் போயிருக்காங்க. அஃபைமா தௌகுத்திலன் கலத்து ஆகாபிக்கும், அவர் வந்து இயற்கையாக மூத்தான அவர் போர்ல ஷஹீதாக்கப்பட்டு விட்டாலும் இங்க என்ன செய்யுங்க, இந்த மார்க்கத்தை விட்டு போயிருவீங்களா? அப்படி போயிட்டு அல்லாஹ்வுக்கு எந்த நஷ்டம் இல்லை வாக அல்லாஹ் தஆலா உஹது இந்த உஹது போர்க்களத்தை அந்த வசனத்தை இறக்கி வைத்தார். பெருமானார் ஸல்லல்லாஹு வஃபாத்து நேரத்திலே சஹாபாக்கள் நிலை தடுமாறி போகிற நேரத்திலே கூட அபூபக்கர் சித்திக் இந்த ஆயத்தை தான் ஓதுனாங்க. அவர் மூத்தாயிட்டார், அவர் அல்லாஹ்வுடைய தூதர், அவர் மூத்தாயிட்டார். இதுக்கு முன்னாலே எத்தனையோ மக்கள் எத்தனையோ நபிமார் வந்தாங்க, எல்லாரும் மூத்தாயிட்டாங்க. இவ இவர் இறந்ததற்காகவே இந்த மார்க்கம் இறந்து விடவில்லை என்பதை தான் அபூபக்கர் சித்திக் அவர் பேசினார். வேதனை தான், அதிலே மாற்று கருத்து அல்ல. அதுக்காக பெருமானாரோடு இந்த மார்க்கம் முடிந்து விடுவது அல்ல. அதைத்தான் பெருமானார் சொன்னாங்க, நான் போயிட்டேங்கிறக்காக வேண்டி இந்த மார்க்கம் முடிந்து விடாது, இந்த மார்க்கத்தை விட்டு நீங்க வெளியேறி விடக்கூடாது, நீங்க வழிதவறி விடக்கூடாது சொன்னார்கள். தரத்து ஃபீக்கும் அம்ரைன், உங்களிடத்தில் இரண்டு விஷயத்தை நான் விட்டு செல்கிறேன். லன் தலில்லு மாத்தமஸ்தத்து பிஹிமா, அரபியிலே லன்கிற வார்த்தை நிச்சயமாக திட்டமாக என்பதை குறித்தும் குறிக்கும். லன் தலில்லு மாத்தமஸ்தத்து பிஹிமா, அந்த இரண்டையும் நீங்கள் பற்றி பிடித்திருக்கும் காலம் எல்லாம் ஒருபோது இதை வழித வர மாட்டீர்கள். ஒன்று கிதாபுல்லா வ சுன்னத் ரசூலுல்லாஹ், ஒன்று அல்லாஹ்வுடைய வேதம், ரெண்டு பெருமானாருடைய சுன்னத். அல்லாஹ்வுடைய வேதம் ஒரு காரியத்தை செய்கிற நேரத்தில் அதை பற்றி அல்லாஹ் என்ன சொல்கிறார், ரசூல் என்ன சொல்கிறார் என்பதாக நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அறிந்ததன்படி அமல் செய்கிற நேரத்திலே ஒருபோது வழித மாற மாட்டே மாட்டோம். இது பன்னிரெண்டாவது செய்தி. பதிமூன்றாவதாக சொன்னாங்க, பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்வதையும் உறவுகளோடு சேர்ந்து வாழ்வதையும் பெருமானார் சொன்னாங்க. சொன்னாங்க, உம்மக்க முதல்ல உன்னுடைய தாயை பற்றி கொள், உன்னுடைய வாழ்க்கையில் முதல்ல உன்னுடைய தாயை பற்றி கொள். ஒரு சஹாபி பெருமானாரை கேட்பாங்க, மன் அஹக்கு பி ஹுஸ்னி சஹாபத்தி, அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த உலகத்திலே நான் முதல் முதலாக தொடர்பு வைத்துக் கொள்வதற்கு, சுகபத்து நல்லுறவு வைத்துக் கொள்வதற்கு முதல் தகுதி இந்த உலகத்தில் யாருமாக கேட்கிற நேரத்தில் பெருமானார் தாயின்னு சொன்னாங்க. மறுபடிக்கும் கேட்டார் தாயின்னாங்க, மறுபடிக்கும் கேட்டார் தாயின்னாங்க, நாலாவது கேட்கும்போது தந்தைன்னாங்க. அப்ப இந்த உலகத்திலே முதல் முதலாக ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய தாயை பற்றி கொள்ள வேண்டும். அவர்கள் கால அவர் காலுக்கீழ சொர்க்கம் இருக்கிறது. இரண்டாவதாக சொன்னாங்க, அபாக்க பிறகுடைய தந்தையை பற்றி கொள். மூணாவது சொன்னா உஹ்தக்குடைய சகோதரியை பற்றி கொள். அப்படின்னா அந்த உறவை நீ வந்து பற்றி பிடித்துக் கொள். சகோதரி என்பவர்கள் நம்மோடு வாழ்க்கையினுடைய அடுத்த தாய், அவள் பற்றிக்கொள். பெருமானார் சொல்லுவாங்க, அவள் நமக்கு வந்துகிட்டு என்ன செய்யணும், அவள் நமக்கு பெரிய பக்கபலம், அவள் நம்முடைய பிள்ளைகளுக்கு அவள் முதல் தாய் பெருமானார் சொல்லுவாங்க. அதுக்கு பிறகு சொல்லுவாங்க, அஹாக்குடைய சகோதரனை பற்றி கொள். பிறகு சும்மா அதனால பிறகு அதற்கு நெருக்கமான உறவுகளோடு அந்த உறவை மேம்படுத்திக் கொள் சொன்னாங்க. இன்னைக்கு என்ன ஆகி போச்சு, ஊர்ல உள்ள எல்லாத்துலயும் நெருக்கமா இருப்பார். ஆனா பெற்றோர் அவருக்கு பிடிக்காது, பெற்றோரை பிடிக்காது, நண்பர்கள் பிடிக்கும், பெற்றோர் பிடிக்காது. பெருமானார் சொன்னாங்க, உலக அறிவின் அடையாளத்திலே ஒன்று சொன்னார்கள். பெருமானார் சொன்னாங்க, அக்கா உம்மகு அபாத அபாகு அதுனா சதீக்ககு. தன்னுடைய தாய்க்கு நோய்வினை செய்வார், தன்னுடைய தந்தையை தூரமாக்குவார், தன்னுடைய நண்பனை நெருக்கமாக்குவான். இது உலக அறிவின் அடையாளத்தில் ஒன்று பெருமானார் சொல்வார். இந்த உலகத்துல பதினாலு விஷயங்கள் நடக்கிற நேரத்தில் இந்த உலகத்தில் அழிவுகள் ஏற்படுவாக சொல்லுகிற நேரத்தில் பெருமானார் சொல்வாங்க. அதனால நட்பு என்பது தேவைதான், அதையும் விட உறவு என்பது மிக முக்கியமானதை பெருமானார் சொன்னாங்க. பதினாலாவதாக சொன்னாங்க, இந்த உலகத்திலே ஒரு மனிதனுடைய உலக ஆசையை குறைத்துக் கொள்ள வேண்டும், மறுமையினுடைய ஆசையை அதிகமாக்கிக் கொள்ள வேண்டும். என்று சொன்னால் பெருமானார் சொல்வாங்க இல்லையா, மன்கான ஹம்முஹுல் ஆஹிரா ஜமாஅல்லாஹு ஷம்லஹு. யாருடைய கவலை மறுமையாக ஆகிவிடுகின்றதோ அல்லாஹு தஆலா அவருடைய காரியத்தை ஒன்று சேர்ப்பான். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த காரியத்தை செய்வதற்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருப்பதார், அந்த காரியத்தை அல்லாஹு தஆலா இலகுவாக ஆக்குவார். அதே மாதிரி வஜால கினாஹு ஃபி கல்பிஹி, அவருடைய உள்ளத்திலே அல்லாஹு தஆலா என்ன செய்வான்? தேவையற்றதாக ஆக்குவான், மன நிறைவாக ஆக்குவான். வஅதத்துஹு துன்யா வஹிய ராகிமா, இந்த உலகம் இடத்திலே இழிவாக இடத்திலே வந்து சேரும். நம்முடைய கவலை குறிக்கோள் மறுமையாக இருக்குமானால் இந்த உலகம் அவருடைய காலடியில வந்து விழுவும். இறைநேசனை நாம் காணுகிறோம். நாங்க பெங்களூர்ல ஓதும்போது அபூ சூத் மௌலானா இருந்தாங்க, அது மரசாவை ஆரம்பிச்சோம். என்ன செய்யறாங்க? அவங்களுடைய காலடி கீழே பணங்கள்லாம் கிடக்கும், அவங்க கீழே என்ன செய்ய பணங்கள் கிடக்கும். இந்த உலகத்தை வந்துட்டு அந்த அளவுக்கு அவங்க மதிக்கவே மாட்டாங்க. ஆனா என்ன செய்வாங்க? பெரும் பெரும் செல்வந்தர்கள் பணத்தை வந்து கொட்டினாங்க. அப்ப நம்முடைய கவலை மறுமையாக இருக்குமானால் அல்லாஹு தஆலா மூன்று பாக்கியத்தை செய்கின்றார். ஒன்று, நம்முடைய உலகத்தின் காரியத்தை அல்லாஹு தஆலா இலகுவாக ஆக்கி கொடுக்கின்றார். நம்முடைய மனதை நிறைவாக அல்லாஹ் தஆலா ஆக்கி கொடுக்க கொடுக்கிறார். இந்த உலகத்திலே நமக்கு அல்லாஹ் எதை நியமனம் செய்தானோ அது நமக்கு என்ன செய்ய வேண்டும்? காலடியில வந்து கொடுக்கும். பெருமானாருக்கு மாற்றமாக சொன்னாங்க, யாருடைய கவலை யாருடைய நியத்து இந்த உலகமாக ஆகிவிட்டதோ அல்லாஹு தாலா இந்த உலகத்தின் காரியத்தை அல்லாஹு தாலா பரப்பி விடுவார். அதை செய்வதற்கு ரொம்ப சிரமப்படுவார். அவருடைய உள்ள அவருக்கு அவருடைய கண்ணுக்கு முன்னால் அல்லாஹு தாலா வறுமை ஏழ்மை அல்லாஹு தாலா ஏற்படுத்துவார். எப்ப பார்த்தாலும் அவர் இல்லை இல்லைன்னு பஞ்சப்பாடு வாரிக்கிட்டே தான் இருப்பார். எவ்வளவுதான் அவருக்கு வந்தாலும் அவருக்கு பத்தாது. அதே மாதிரி இந்த உலகத்தில் அவருக்கு அல்லாஹ் எதை எழுதினானோ அதை தவிர எதுவும் கிடைக்காதுன்னு சொன்னாங்க. அதனால பெருமானார் சொல்லுவாங்க, இந்த உலகத்தின் ஆசையை நீங்கள் குறைத்துக் கொள்ளுங்கள், மறுமையின் ஆசையை அதிகமாக்கிக் கொள்ளுங்கள் பெருமானார் சொன்னாங்க. இது பதினாறாவது செய்தி. பதினைந்தாவது செய்தியாக சொன்னாங்க, தஜ்ஜாலுடைய ஃபித்னாவிலே நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கள். தஜ்ஜாலுடைய ஃபித்னா விட்டு எச்சரிக்கையாக இருங்கள் சொல்லிவிட்டு அந்த தஜ்ஜாலுடைய தன்மையை பற்றி பெருமானார் சொல்லுவாங்க. அது விரிவாக சொன்னாங்க. அதுல ஒரு பெருமானார் சொல்லுவாங்க, மா பாஸல்லாஹு மின் நபியின் இல்லா அந்தர உம்மத்தஹு. இந்த உலகத்திலே வந்த எல்லா இறை தூதர்களும் என்ன செஞ்சாங்க? தஜ்ஜாலை பற்றி தன்னுடைய உம்மத்தை எச்சரிக்கை செய்தார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருக்கு பின்னால் வந்த எல்லா நபிமாரும் சொன்னார்கள். சொல்லிவிட்டு பெருமானார் சொல்லுவாங்க, நீங்கள் தஜ்ஜாலுடைய ஃபித்னா விட்டும் எச்சரிக்கையாக இருங்கள். பெருமானாருடைய துஆவிலே இது ஒன்று, அல்லாஹ் இன்னி அஊது பிக்க மின் ஃபித்னத்தில் மஸீஹி தஜ்ஜால். தஜ்ஜாலுடைய சோதனையிலிருந்து அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேடுகிறேன் என்பது பெருமானாருடைய துஆவிலே ஒன்று. அவன் என்ன செஞ்சாங்க? பெருமானார் சொல்வாங்க, அவருடைய சோதனை விட்டு நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேடுகிறதாக சொல்லிவிட்டு அவருடைய தன்மையை பெருமானார் சொல்வாங்க, இன்ன ரப்பக்கும் லைஸ பிஅவர், நிச்சயமாக உங்களுடைய இறைவன் ஒற்றை கண் உடையவன் அல்ல. வ இன்னஹு ஆவர், நிச்சயமாக அவன் ஒற்றை கண் உடையவன் தான் பெருமானார் சொல்லுவாங்க. அவன் ஒற்றை கண் உடையவன், ஆனால் அவருடைய ரப்பு ஒற்றை கண் உடையவன் அல்ல. ஏன்னு சொன்னால் அவன் இந்த உலகத்திலே தன்னை ரப்பு என்று சொல்லக்கூடியவன், இந்த உலகத்திலே மிகப்பெரிய அதிசயத்தை அவன் செய்யக்கூடியவன். நம்ம என்ன கோரிக்கை வைத்தாலும் கூட அதை அவன் செய்து விடுவான். அதனால என்ன செஞ்சாங்க பெருமானார் சொல்லுவாங்க, நீங்கள் இடத்தில் எச்சரிக்கையாக என்பதாக சொன்னார்கள். பதினைந்தாவது செய்தி. பதினாறாவதாக சொன்னார்கள், பெரும் பாவங்களை விட்டு உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் சொன்னாங்க. அலா இன்னமாகுன்ன அரபோ, நிச்சயமாக பெரும் பாவங்கள் என்பது நான்கு விஷயங்கள் பெரும் பாவங்கள். அதில் நீங்கள் கவனமாக இருங்கள், உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் துஷ்ரிக்கு பில்லாஹி ஷையா, அல்லாஹ்வுக்கு இணை வைக்காதீர்கள். வலா தக்துல் நஃப்ஸல்லதி ஹர்ரமல்லாஹ், எந்த உயிரையும் அநியாயமாக கொலை செய்யாதீர்கள், எந்த மனிதனையும் அநியாயமாக நீங்கள் கொலை செய்யாதீர்கள். வலா தஸினு, நீங்கள் தகாத உறவு கொள்ளாதீர்கள். வலா தஸ்ரீகு, நீங்கள் அடுத்தவருடைய பொருளை திருடாதீர்கள், அபகரிக்காதீர்கள் பெருமானார் சொன்னாங்க. இது பதினாறாவது செய்தி. பதினேழாவது செய்தியாக, மற்ற மக்கள் யாரு, மற்ற முஸ்லிம்களை தன்னுடைய சகோதரராக நீங்கள் நினையுங்கள். உங்களுக்கு எதை நீங்கள் விரும்புகின்றீர்களோ அதே பிறருக்கு விரும்புகிறீர்களாக சொன்னாங்க. அலா அறிந்து கொள்ளுங்கள், இன்னல் முஸ்லிம் அஹுல் முஸ்லிம், நிச்சயமாக ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிம்க்கு சகோதரராக இருக்கிறான். ஃபலைஸ யஹில்லு லிமுஸ்லிமின் அஹீஹி ஷைஉன் இல்லா மா அஹல்ல மின் நஃப்ஸிஹி. தனக்கு எதை அவர் விரும்புவாரோ அதை தன்னுடைய முஸ்லிமான சகோதரருக்கு விரும்ப வேண்டும் என்பதாக பெருமானார் சொல்வார். இப்ப எல்லா விஷயத்திலுமே ஒரு கொடுக்கல் வாங்கலாக இருக்கலாம் அல்லது பேசுவதாக இருக்கலாம். பிற மக்கள் நமக்கு எப்படி கண்ணியப்படுத்த வேண்டும், பிற மக்கள் நம்மை எப்படி கண்ணியப்படுத்த நம்ம விரும்புகின்றோமோ அதே மாதிரி அவரிடத்திலே கண்ணியமாக பேச வேண்டும். நம்மகிட்ட வாங்கின பணத்தை வந்து அடுத்தவர் சரியா கொடுக்கணும் நம்ம நினைக்கிற மாதிரி அடுத்தவர்கிட்ட வாங்குற காசு நம்ம சரியா கொடுக்கணும். ஆனா எல்லா மக்களும் இருக்கிறார்கள், எல்லாரும் சரியா நடந்துக்கிறணும். ஆனா நான் மட்டும் மனுஷனா நடந்துக்கிற மாட்டேன் கருதுகிறார் அல்ல. பிற மக்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் நாம் நினைக்கின்றோமோ அதே மாதிரி நாம் நாம் நடந்து கொள்ள வேண்டும். பதினேழாவது செய்தி. பதினெட்டாவது செய்தியாக சொன்னார்கள், ஷைத்தானுடைய ஷைத்தானிடமிருந்து அவருடைய சூழ்ச்சியில் நீங்கள் கவனமாக இருப்பாக பெருமானார் சொன்னாங்க. பெருமானார் அன்னைக்கு சொன்னாங்க, அதை அறிந்து கொள்ளுங்கள், இன்ன ஷைத்தான கத ஐசா யோபத ஃபி பலதிக்கும் ஹாதா அபதா. இந்த பூமியிலே, எந்த ஹரம்ல சொல்றாங்க, இந்த ஹரமுடைய இந்த பூமியிலே ஷைத்தான் அவனை வணங்குவதை விட்டும் நிராசையாகிவிட்டான். அப்படின்னா இதன் அர்த்தம், யாரு காபிராக ஆயிர மாட்டீங்க. ஆனால் வலாக்கின் சயகூனு தாத்துன் ஃபீ பாதி மா தஹ்தக்கிரூன மின் அமாலிக்கு ஃபயர்தா பிஹா. என்றாலும் கூட அவன் பொருந்திக் கொள்ளக்கூடிய சில செயலை நீங்கள் செய்வீர்களாக பெருமானார் சொன்னாங்களாம். ஷைத்தான் அவனை வழிபடுவதை விட்டு நிராசையாயிட்டான். அவன் யாரு காபிராயிட மாட்டீங்க. ஆனால் அவன் பொருந்திக் கொள்ளக்கூடிய கேவலமான காரியத்தை நீங்கள் செய்வீர்களாக பெருமானார் சொன்னாங்க. இன்னைக்கு அது நடந்துகிட்டு இருக்கா இல்லையா? அங்க என்ன செய்யறது? மது மது கலாச்சாரமாக ஆரம்பிச்சு இல்ல ஓப்பன் ஆயிட்டு எல்லா மியூசிக் கச்சேரிகள் சினிமா எல்லாம் வந்துருச்சு. என்னென்ன அநியாயங்களுக்கு எல்லாமே என்ன செய்யறது, எல்லாமே எல்லாமே இன்னைக்கு சர்வ சாதாரணமாக ஆகிவிட்டது. அரசாங்கம் உத்தரவு போடுகிறது. என்ன செய்யுது அப்படின்னா, ஒரு அந்நிய ஆணும் பெண்ணும் என்ன செய்யறது, தனியாக இருக்கலாம், அவருடைய விருப்பத்திலே தனியாக இருக்கலாம் என்பதாக இந்த நாட்டு கோர்ட்டு தீர்ப்பு சொல்லுது. இது இந்த நாடு என்பது சோசியலிசமான நாடு. ஒரு என்ன பருவ வயதை அடைந்ததற்கு பிறகு ஒரு அந்நிய ஆணும் பெண்ணும் லாட்ஜில் தனியா இருக்கலாம், அது கிரிமினல் குற்றம் இல்லை என்பதாக இந்த நாட்டிலே தீர்ப்பு சொன்னார்கள். இது இந்த நாடு என்பது வேறு, இது சோசியலிச நாடு, இது எல்லாத்தையும் வரவேற்கிற நாடு. ஒரு ஆணும் ஆணும் பெண்ணும் பெண்ணும் குடும்ப நடத்தலாமாக சொல்லக்கூடிய நாடு இது. ஆனா அதே நேரத்திலே ஒரு அரபகத்திலே ஒரு மார்க்கத்தை போதித்த, ஒரு உயர்ந்த மார்க்கத்தை போதித்த அந்த பூமியிலே எல்லா சீர்களும் ஒரு சீர்கேடு வந்துருச்சா இல்லையா? ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டங்களும் வந்துருச்சா இல்லையா? பெருமானாருடைய வார்த்தையை பத்தொன்பதாக பெருமானார் சொல்லுவாங்க, வாரிசுகளுக்கு மத்தியிலே வராசத்தை பிரித்து கொடுக்கிற நேரத்தில் அதை சரியாக நடந்து கொள்ளுங்கள். இன்னல்லாஹ் கஸ்ஸம லிக்குல்லி இன்சான் நஸீபஹு மினல் மீராஸ். அல்லாஹ் தஆலா தன்னுடைய வாரிசுகளுக்கு பங்கிட்டு கொடுப்பதை யாராருக்கு எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா தெளிவாக சொல்லி இருக்கின்றான். அல்லாஹ்வே பிரித்து கொடுத்திருக்கின்றான். அதை சரியாக நடந்து கொள்வதாக சொன்னாங்க. இன்னைக்கு வராசத்துறை விஷயத்திலே நமது சமூகம் மிக பலகீனமாக இருக்கிறது. மோசம் செய்கிறார்கள், ஒருவருக்கு ஒருவர் மோசம் செய்கிறார்கள். யாரை எப்படி ஏமாற்ற முடியுமோ அப்படி பண்ணுகிறார்கள். ஒரு ஒரு இடத்துல ஒருத்தர் மூத்தாயிட்டார் அப்படின்னா அங்குள்ள காசி இடத்திலே சென்று என்ன செய்ய, உரிய முறையிலே அதை பங்கிட்டு கொடுக்க வேண்டும். ஒரு விஷயத்தை விளைவிக்குங்க, அடுத்தவனுடைய சொத்தை அபகரிச்சு வாழக்கூடிய, பங்காளியுடைய சொத்தை அபகரிச்சு வாழக்கூடியவங்க உருப்பட்ட சரித்திரம் இல்லாம இல்லை. இது பொதுவான ஒரு விதம். அதனால எது சரியோ அதை காசி இடத்திலே கேட்டதை சரியாக நடக்க வேண்டும். இதைத்தான் பெருமானார் சொன்னாங்க. இரண்டாயிரம் இருபதாவது செய்தியாக சொன்னாங்க, ஐயுகன் நாஸ் அலைக்கும் சக்கீனத்தி வல் வக்கார். மக்களே, என்றும் மன நிம்மதியோடும் கண்ணியத்தோடும் இருங்க பெருமானார் சொல்லுவாங்க. நடையிலே நடையிலே வந்துட்டு என்ன செய்ய வேண்டும்? வக்கார் என்ன கம்பீரம் இருக்க வேண்டும். பெருமானாருடைய நடை என்பது கம்பீரமாக இருக்கும். அப்படியே பஞ்சத்தில் அடிபட்டது மாதிரி சோர்ந்து போய் பெருமானார் நடக்க மாட்டாங்க. அவர் நடக்கிற நடையிலே கண்ணியமாக இருங்கள், உங்களுடைய உள்ளத்திலே சக்கீனத் என்ற மன அமைதியோடு வாழ்வதாக சொன்னாங்க. உலகத்தில் எப்போதுமே அமைதியாக இருங்கள் பெருமானார் சொல்லுவாங்க. இந்த உபதேசங்களை நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிப்பதற்கு அல்லாஹ் தஆலா நல்ல புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹான பிஹம்தி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பி ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.